சூரியன் மறைந்தால் என்ன ஆகும்? வாங்க பார்ப்போம். இது உங்க ARC UNIVERSE. சூரியன் சடனாக மறந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது மறந்துச்ச விஷயம் நம்ம இடத்துக்கு தெரியறதுக்கு கரெக்டாக எட்டு நிமிஷம் ஆகும். ஏன்னா சூரியன்லேருந்து லைட் பூமியை சேர்றதுக்கு கரெக்டாக எட்டு நிமிஷம் ஆகும். அந்த எட்டு நிமிஷம் கேப்பில் நம்ம பூமிக்கு எந்த ஒரு சேஞ்சஸ் நடக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லை சூரியன் மறைந்து அது அஃபெக்ட் ஆகிற முதல் கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெர்க்குரி. ஏன்னா அதான் நியரில் இருக்க மொதல் மூணு நிமிஷத்துல சூரியன் வெளிச்சம் அதுக்கு இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம எர்த்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இப்போ இந்த வீடியோ பார்க்குற டயத்துலேருந்து கரெக்டாக சூரியன் மறைஞ்சுன்னா இந்த வீடியோ முடியிற நேரத்துல தான் உங்களுக்கு சூரியன் மறைஞ்ச விஷயமே தெரியும். சரி, சூரியன் மறைஞ்சிருச்சு, அப்போ என்ன நிலா இருக்குமே அப்படின்னு கேட்டிங்கன்னா நிலாலாம் இருக்காது. ஏன்னா நிலா வந்து not produce the light. நிலா வந்து ஒரு லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணாது. என்ன பண்ணால் லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த மாதிரி சன்னே இல்லைன்ற பட்சத்தில் எந்த லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும்? அதனால பார்த்தீங்கன்னா வானம் இன்னும் இருட்டாகும். இருட்டாக இருக்கு. நைட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட் இன்னும் இருட்டாகும். பகலில் பார்த்தீங்கன்னா சூரியன் இல்லாமல் இருட்டாகும். ஓகே, சூரியன் இல்லை. அப்போ மனுஷங்க இதுக்கடுத்து எடுக்க போகிற மூவ் என்ன? இந்த பூமி எப்படி காப்பாற்றுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சயின்டிஸ்டாக தான் முதல் யோசிப்பாங்க. சூரியன் மறைஞ்சதுனாலே மொதல் அஃபெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸு, இப்போ சின்ன சின்ன பாக்டீரியாஸும் சன்லைட் அப்சர்வ் பண்ணி வாழ்கிற எல்லாமே அஃபெக்ட் ஆகும். சன்ஸ் அப்படியே சன்ஸ் இல்லாத பட்சத்தில் நம்ம பிளான்ட்ஸ் எல்லாம் வாடி போகும். அந்த மாதிரி சில பல பாக்டீரியாஸ் எல்லாம் அழியும். இந்த மாதிரி அழியும் மனுஷங்க என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்ம உருவாக்கி வச்ச green house effect. Green house எஃபெக்ட்னா ஒன்றும் இல்லை, C O two carbon dioxide மூலமாக நம்ம அட்மாஸ்பியர் நம்ம ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணியிருக்கனால நம்ம பூமியில் ஆல்ரெடி டெம்பரேச்சர் அப்படியே கொஞ்ச நாளைக்கு மெயின்டைன் ஆகும். அதெல்லாம் நம்ம அட்மாஸ்பியர் கொஞ்ச நாளைக்கு தப்பிக்கும். ஆனால் ரொம்ப அப்படியே இருக்கும், முப்பத்தெட்டு டிகிரினா அப்படியே இருக்கும்ல, அப்படி கிடையவே கிடையாது. முப்பத்தெட்டு டிகிரிலாம் அப்படியே இருக்காது. சடனாக உங்களுக்கு ஒரு டெம்பரேச்சர் ட்ராப் தெரியும். ஆனால் எடுத்தோன்னே ஜீரோக்கு போகாது. அது உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஒரு மாதிரி குளிர்ற மாதிரி உலகம் ஃபுல்லாக ஃபீல் ஆகும். ஓகே, சூரியன் மறந்துருச்சு. சூரியன் வருது கிட்ட கிட்ட ஒரு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு. இந்த மாதிரி சூரியன் மறைஞ்சு ஒரு நாள் ஆச்சுன்ற பட்சத்துல நம்ம சூரியன் எடு சூரியன் இல்லாத பூமி. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் இல்லாத பூமினா பூமி வந்து தனித்தனியே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதை வந்து அவர் ஆர்பிட்டே சுத்தாம தனியே மூவ்மெண்ட் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படின்னா நம்ம பூமியில இருக்க ஹியூமன்ஸுக்கு என்ன ஆகும்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். மொதல் நாள் கழிச்சு நம்ம பூமியோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா டுவெல் டிகிரி செல்சியஸ்லேருந்து ஜீரோ டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். இந்த மாதிரி சடன் டெம்பரேச்சர் ட்ராப்னால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப குளிராக இருக்கும். அந்த மாதிரி பனி பிரதேசம் இந்த மாதிரி ரீஜனுக்கு நியரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். கடல் ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிகழ்வு என்ன ஆகும்னா கடல் ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சாலே நம்ம ஹியூமன்ஸால சர்வே பண்ண முடியாது, ஃபுட்டுக்கு கஷ்டப்படுவோம். ஆனால் ஜியோ தெர்மல் பிளேசஸ் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சூரியனே மறைஞ்சாலும் நம்ம சூரியனோட அந்த எனர்ஜி அதே அளவு ஹீட்டை நம்ம மையப்பகுதியை ப்ரொடியூஸ் பண்ண தான் செய்யுது. சூரியனோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சரை நம்ம மையப்பகுதியை ப்ரொடியூஸ் பண்ண செய்யற காரணத்தினால ஜியோ தெர்மல் பிளேசஸ் அந்த கோரில் டேரெக்டாக லிங்காக இருக்கிற பிளேசஸ் வந்து ஹீட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஹீட்டான பிளேசஸ்ல வந்து ஹியூமன்ஸ் வாழ்ந்தாங்கன்னா இன்னும் தப்பிக்கலாம். ஓகே, நாட்கள் போது சூரியன் மறைஞ்ச கரெக்டாக ஒரு வாரம் ஆச்சுன்ற பட்சத்தில் உலகத்தோட average temperature minus thirty degree Celsius இருக்கும். இப்போ மைனஸ் தேர்ட்டி டிகிரி செல்சியஸ்ன்றது ஃபுல்லாக ஃப்ரோசன் எர்த்து தான் பார்ப்பீங்க. ஐஸ் ஏஜுக்கு போகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் அப்படியே மொத்தமாக உரையா இருக்கும். அந்த மாதிரி ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ண முடியாது. பூமியில ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகும். சின்ன சின்ன அனிமல்ஸ் எல்லாம் இறந்து போக ஆரம்பிக்கும். ஹியூமன்ஸ் சர்வே பண்ண தெரியாம திட்டு தள்ளாடி இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துலயே அந்த ஜியோ தெர்மல் பிளேசஸ் காப்பாற்றி இருக்கும். கடல் குறைஞ்சது ஒன் கிலோமீட்டர் அளவுக்கு ஃபுல்லாக ஐஸால கவர் ஆகிருக்கும் சர்ஃபேஸ்ல இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில் இருக்க உயிரினங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலி இந்த மாதிரி நடக்கிற விஷயமே தெரியாது. ஏன்னா டீப் சீல வாழ்கிற எதுக்குமே சூரிய வெளிச்சம் ஆக்சுவலி தேவைப்படாது. ஏன்னா அது கிடையவே கிடைக்காது. அது அங்கே இருக்கிற ஜியோ தெர்மல் ஹீட்டர் பேஸ் பண்ணி தான் இருக்கிறனால அது இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தது தெரியாது. ஆனால் அதுவும் ரொம்ப நாளைக்கு இல்லை, நாட்கள் போது சூரியன் இன்னும் திரும்பி கம்பேக் ஆகலை. நம்ம பூமி வந்து ரெண்டு வாரம் ஆச்சு. நம்மளோட பூமியோட average degree minus forty five degree செல்சியஸில் இருக்குது. இந்த மாதிரி கட்டத்தில் மனுஷங்க என்ன எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேறு கிரகத்துக்கு போகலாம், இல்லை வேறு சோலார் சிஸ்டம் போனாங்கன்னா ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா மனுஷனால அந்த மாதிரி ஒரு சடனாக ஒரு முடிவு எடுக்க முடியாது. பூமி வந்து ஒரு ஸ்னோ பந்து, ஸ்னோ பாலாக இந்த ஸ்பேஸில் தனியாக ஒரு பாட்டு ஃப்ளோவாகிட்டு இருக்கும். நாட்கள் போயிட்டே இருக்கு. சூரியன் போயிட்டு இன்னும் ஒரு மாதம் ஆச்சு. இந்த ஒரு மாதம் கேப்பில் இந்த பூமியோட average temperature minus seven hundred degree. இந்த செவன்டி டிகிரி எப்படி என்னத்த எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேரத்தில் இந்த பூமியில எந்த ஒரு உயிரினங்கள் வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி ஜியோ தெர்மல் பிளேசஸ்ல ஒரு சில உயிரினங்கள் வேணால் வாழ்ந்துருக்கலாம். மனிதன் இந்த நேரத்தில் டோட்டலி டெஸ்ட்ராய் ஆயிருக்கும். அப்போ பூமி எப்படி ரெக்கவரி ஆகாதான்னு கேட்டீங்கன்னா அது வாய்ப்புகள் எப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பூமி வந்து ஒரு எந்த ஒரு சன்னையும் ஆர்பிட் பண்ணல, எந்த ஒரு ஸ்டாரையும் ஆர்பிட் பண்ணாத ஒரு கைவிடப்பட்ட ஒரு பிளானட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிளானட் அது பாட்டுக்கு போகுது. இந்த ஒரு மாதம் கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை வந்து பல மில்லியன் கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கிராஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டத்தோட அவுட்டர் போயிருக்கலாம். இந்த மாதிரி இடத்துல பூமி வந்து ஒரு சேஃபாக போகணும். எந்த ஒரு ஆஸ்ட்ராய்ட்லையும் மோதாம, எந்த பிளாக் ஹோல்லையும் மோதாம அது பாட்டுக்கு போச்சுன்ற பட்சத்தில் சில ஆயிரம் வருஷங்கள் கழிச்சு அது இன்னொரு பக்கத்தில் நியர்ல ஆல்ஃபா சென்டரி சிஸ்டம்க்கு பூமி இன்னொரு மூவாயிரம் வருஷத்துல போயிடும். அந்த மூவாயிரம் வருஷத்துக்கு கேப்ல அந்த பூமி அங்கே போயிட்டு அங்கே இருக்க சன் அதோட பேஸ் வச்சு அதை ஆர்பிட் பண்ணி சுற்றி அந்த இடத்துல அது ஒரு புது லைஃப் ஃபார்ம் கிரியேட் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூரியன் மறைஞ்சு அது ஒரு நாள் ரிட்டர்ன் ஆச்சு நம்ம பூமிக்கு பெருசாக ஒரு இம்பாக்ட் நடக்காது. நாட்கள் போக போக சூரியன் இல்லைன்ற பட்சத்தில் இந்த பூமியில எந்த ஒரு உயிரினமும் வாழ முடியாது. It is not survive in the world any thing. இங்கே எதாலையும் இருக்க முடியாது. ஓகே, அவ்வளோதான். இந்த சூரியன் மறந்துருச்சுன்ற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு எக்ஸ்பிளேஷன் உங்களுக்கு கொடுத்து கொடுத்துருப்பேன் நினைக்கிறேன். சூரியன் மறைந்தால் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மொபைலில் ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறேன். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீட்டில் ரெக்கார்ட் பண்ணுறேன், வீட்டில் ஆளுங்க இருப்பாங்க, அதனால கொஞ்சம் அப்பப்போ இதாக இருக்குது. உங்களுக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கலன்னு நினைக்கிறேன்னா நீங்கள் கீழே கமெண்ட் கன்ஃபார்ம் சொல்லுங்கள், அதை நான் திருத்திக்க பார்க்குறேன். And then thanks for வாட்சிங் guys, and welcome back to ARC Universe. And then tata bye bye see you. மறக்காம போகிறதுக்கு முன்னாடி ஆர்க் யூனிவர்ஸை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிருங்க.